சார் இன்னும் இன்றைக்கி எவ்வளோ ஸ்பெஷல் டே இங்கேருந்து போகப்பட்டு சொல்கிறது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்க சாரோட அந்த இசைக்காக உலகமே காட்சிக்கக்கூடிய ரசிகர்கள் ஒரு ரசிகர்கள் நீங்களும் போகிறது எவ்வளோ மகிழ்ச்சி உணர்வை ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த இதில் இப்போட இசையில் நம்ம தமிழ் மக்கள் அவ்வளோ உருகி உருகி இருக்காங்க அதில் வந்து இப்போ வந்து நம்மளாக நம்மை நம்மை ஆண்ட ஆங்கிலேயனை போய் இப்போ அவங்க ஊர்லேயே அவங்களுக்கே வந்து தேக்கா காமிக்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல அவங்க ஊர்லேயே போய் நான் செஞ்சு காமிக்கிறேன்டா அப்படின்னு நம்ம ஊர் ஆள் போகும்போது எனக்கு ஆஸ் எ தமிழனால் நம்ம ஊர் இசையை வந்து உலக முறையை அந்த அளவு தமிழர்களுடைய இசையை உலகமே உலகத்திற்கு கொண்டு போகிறது எவ்வளோ சிரமமாக இருந்திருக்கு இன்னைக்கு கொண்டு போகிறப்ப எவ்வளோ மகிழ்ச்சியாக உணர்ந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது ஏன்னா வேர்ல்டு லெவலில் இப்போ வந்து தமிழ் மியூசிக்கு இந்தியன் மியூசிக்கை வந்து நான் ரொம்ப ரொம்ப ஒரு காலகட்டத்தில்ிகள் வே மொழிகள்லாம் ஒழிச்சிட்டு இருந்த தமிழ் தமிழ்நாட்டில் தமிழை ஒழிக்க வச்சு தமிழை கேட்க வச்ச இசையை உழைச்சுடு உலக மக்களுக்கு கொண்டு போகிறதில்ல இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க இந்தி பாடல்கள் கேட்டிருந்த இந்த மண்ணில் தமிழ் பாடலை கேட்க வச்சு உலகில் நானும் ஒரு சராசரி ரசிகர் தான் என்னை வந்து வேற பார்க்காதீங்க எங்கள் அப்பாவும் என்ன அப்படி தான் ட்ரீட் பண்ணுவேன் நீ அங்கேயே இவ்வளோ கொண்டாடுறேன்

ஆஹ் அது காலாகாலமா அவங்க பா அவங்களோட அவங்களுடைய பாரம்பரிய இசை ஆஹ் அதுல வந்து நுணுக்கமா பண்றது வந்து ரொம்ப கஷ்டம் மோச்சாட்டு பீட்டோவன் பாக் அந்த மாதிரி ஆட்கள் தான் அத பாரம்பரியமா செஞ்சிருக்காங்க அது இவங்க அப்பா அப்பாவுக்கு முன்னாடி இருந்தே ஆசை அதுல வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு சோ இப்ப சிறப்பா பண்ணிட்டாங்க உங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ரோல் அப்படி எனக்கு அதை கேட்கணும் அந்த மியூசிக்கை கேக்கணும் அந்த ஆர்கஸ்ட்ரா வாசிச்சு

தமிழ் இசைனாலுமே எனக்கு வந்து இது மியூசிக் தான் சினிமா இசை தான் உயிர் மூச்சு ஒரு தமிழனா இந்த இசையை எவ்வளவு கொண்டாடணும் இந்த உலக அரங்குல ஒழிக்க போற இசையை கேட்கிறது உலகத்திலேயே சிறந்த மொழி தமிழ் மொழி ஃபர்ஸ்ட் மொழி தமிழ்மொழி ஃபர்ஸ்ட்ங்கிறது ஆங்கில வார்த்தை மன்னி மன்னிக்க வேண்டும் அதாவது வந்து இதை வந்து ஆங்கில மத்தவங்களுக்கு தெரியணும்ல தமிழ் தான் சிறந்ததுன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க அவங்க மொழியில சொல்லணும் தமிழை உலக ரீதி செய்யறது ஆமா நம்ம நம்மளுக்குள்ளேயே நம்ம தமிழ்லயே பேசிட்டு இருந்தோம்னா அப்ப அது இது தானே நம்மளுக்குள்ளேயே ஏதோ ஒரு குரூப் பேசிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க சரி அவன் மொழியில போய் நம்ம வந்து ஆதிக்கம் செஞ்சுட்டு இதை விட சிறந்தது தமிழ் மொழின்னு நம்மளுடைய மொழியின் கல்ச்சர் ட்ரெடிஷன் எல்லாத்தோடைய பெருமையும் அங்க சொல்லணும் அதுதான் இந்த இந்த நிகழ்வு